அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, இறையில்ல நிர்வாக பெருமக்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, எங்கள் இல்ல திருமண விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் மணமக்கள் வீட்டார் சார்பாக வருக வருகவென வரவேற்றுக் கொள்கின்றேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சங்கையான துல்ஹஜ் மாதத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினாலும் இறைவனினாலும் வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தான ஒரு திருமணம் நடக்க இருக்கின்றது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், திருமணம் என்பது என்னுடைய வழிமுறை. எனக்கு முன்னால் வாழ்ந்து சென்ற அனைத்து நபிமார்களினாலும் கடைபிடிக்கப்பட்டு வந்த வழிமுறை என்பதாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு, திருமணம் செய்வதற்கு சக்தி இருந்தும் திருமணம் செய்யாமல் துறவரம் கொள்வது என்பது மார்க்கத்திலே ஒரு புள்ளியின் நிழலளவிற்கு கூட அனுமதி இல்லை. திருமணம் செய்யாமல் வாழ்வது என்பது என்னுடைய வழிமுறைக்கும் இஸ்லாத்திற்கும் மாற்றமான ஒரு காரியம் என்பதாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அருமையானவர்களே, உலகத்தில் நாம் பார்க்கின்ற பொழுது எல்லா கலைகளுக்கும் கல்லூரிகள் இருக்கின்றன. ஆனால் ஒரே ஒரு கலைக்கு மாத்திரம் உலகத்தில் கல்லூரிகள் கிடையாது. அதுதான் குடும்பவியல் கலை. இஸ்லாத்தில் மட்டும்தான் ஒரு கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, கேட்டு பெற வேண்டிய உரிமைகள் என்ன, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கும் பிள்ளைகள் பெற்றோர்களுக்கும் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, உரிமைகள் என்ன, உறவினர்கள் தங்களுக்கு மத்தியிலே செய்ய வேண்டிய கடமைகளும் உரிமைகளும் என்ன என்பதை இஸ்லாம் மட்டும்தான் கடந்த 14 நூற்றாண்டு காலமாக அல் குர்ஆனின் மூலமாக, அல் ஹதீஸின் மூலமாக நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. உலக பொதுமறையாம் அல் குர்ஆனிலே குடும்பவியல் சம்பந்தமாக இறைவன் பேசுகின்ற பொழுது வஆஷிரூஹுன்ன பில் மாரூஃபி, கணவன்மார்களே உங்கள் மனைவிமார்களோடு சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் குடும்பம் நடத்துங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். ஒரு நபி தோழர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்து சிறந்த கணவன் யார் என்று கேட்கின்ற பொழுது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த கணவனுக்கு சில அடையாளங்களை சொன்னார்கள். சிறந்த கணவன் யார் என்று சொன்னால் தான் சாப்பிடுகின்ற உணவை தன் மனைவிக்கும் கொடுக்க வேண்டும். தான் சாப்பிடுகின்ற பொழுது தன் மனைவியின் வாயில் ஒரு கவளம் உணவை ஊட்டுவது கூட தர்மம் என்பதாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெளிவாக சொன்னார்கள். அருமையானவர்களே, இன்றைய மணமகன் அவர்களே, உங்கள் மனைவி ஒரு ஆலிமா. எங்களுடைய பேட்டை தாருல் ஹுதா பெண்கள் மதரசாவிலே 3 ஆண்டுகள் எங்களிடம் பயின்று இந்த ஆண்டு ஆலிமா ஹாதியா பெற்ற ஒரு ஆலிமா என்பதை இந்த சபையோர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அல் குர்ஆனையும் அல் ஹதீஸையும் மார்க்க சட்டத்திட்டங்களையும் முழுமையாக கற்ற ஒரு பெண் உங்களுக்கு மனைவியாக வர இருக்கின்றால், மணமகனின் குடும்பத்தார்களே, உங்கள் இல்லத்திற்கு அல்லாஹுவின் அருளை பெற்ற ஒரு அருமையான ஆலிமா மருமகளாக வருகின்றால், அவர்களை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு உங்கள் இல்லங்களிலே இஸ்லாமிய விளக்குகளை நீங்கள் தீபமாக ஏற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் இந்த தம்பதிகளுக்கு நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வங்களையும் நாட்டிற்கும் சமுதாயத்திற்கும் பணி செய்யக்கூடிய நல்ல சங்கதிகளையும் வழங்கி அருள் புரிய வேண்டும். நீண்ட ஆயுளையும் உடல் ஆரோக்கியத்தையும் 16 வகையான செல்வங்களையும் பரக்கத்தான் வாழ்வையும் இந்த மணமக்களுக்கும் வாழ்த்துகின்ற நமக்கும் இறைவன் தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் பிரார்த்தனை செய்கின்றேன். உங்கள் சார்பாக மணமக்களை வாழ்த்துகின்றேன். பாரக்கல்லாஹு லக் வ பாரக அலைக்குமா வ ஜமா பைனக்குமா ஃபில் கைர். எல்லாம் வல்ல இறைவன் இந்த தம்பதிகளுக்கு அகத்திலும் புறத்திலும் அருள் புரிவானாக. நன்மையான காரியத்தில் மட்டும் ஒன்று சேர்த்து வைப்பானாக. அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பொதுவாக ஓதுங்க, பொதுவாக ஓதுங்க.
அல்ஹம்துலில்லாஹ், الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال أيضا: فانكحوا ما طاب لكم من النساء مثنى وثلاث ورباع. وقد قال النبي صلى الله عليه وسلم: النكاح من سنتي، فمن رغب عن سنتي فليس مني. وقال أيضا: تناكحوا وتوالدوا وتكاثروا، فإني أباهي بكم الأمم يوم القيامة ولو بالسقط. ونسأل الله تعالى أن يجعلنا ممن يطيعه ويطيع رسوله. واستغفروا الله إن الله غفور رحيم. بارك الله لك وبارك عليكما وجمع بينكما في خير. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.